ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ragi laddu எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு கப் ராகி எடுத்துக்கிறேன். நல்ல சுத்தமான ராகியாக எடுத்துக்கோங்க. தூசி, மண், கல் அது மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா டக்குன்னு கருப்பு கலரில் மாறிடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த கலர் சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும் பாருங்கள் நல்லா. இப்போ இதை நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த ராகியை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு துண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடலாம். இப்போ இது கூடவே நான் வந்து ஒன்றரை கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்கள் அதிகமாக ராகி மாவு லட்டு செய்யணும்னா நீங்கள் வந்து மில்லில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போது இதில் நெய் விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இதில் கூடவே நெய் கூடவே முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து எருமை நெய், அதனால் உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடான நெய் சேர்க்கறதுனால ரொம்ப சுடும். அதனால் இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம நல்லா உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நல்லா இந்த கட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ragi laddu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ராகி மாவில் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ராகி வாங்கி வறுத்து அரைச்சி செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். டேஸ்ட் வைஸ்லேயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.